வணக்கம் மகளே. காஞ்சிபுரம் மாவட்டம் நீதிமன்ற நீதிபதியான செம்மல் என்பவர் தன்னுடைய சொந்த வேலைக்காக திண்டிவனம் போயிருக்காரு. போன வேலை முடிச்சுட்டு காலையில் ஒரு பத்து மணிக்கு திரும்ப காஞ்சிபுரத்துக்கு வர்றதுக்காக ஒரு தனியார் பேருந்தில் வந்து ஏறி பயணம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. நாராயணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு தனியார் பேருந்தில் காஞ்சிபுரத்தை நோக்கி வந்துட்டுருக்காரு. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய தனியார் பேருந்துகள்லாம் சினிமா பாடல்களை ஒலிக்க விடுவாங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து இளையராஜா பாடல்களை போடுவாங்க, அது கேட்கறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்கும். ஆனால் இப்போ கால மாற்றத்திற்கு ஏற்ப இலசுகளை வந்து தாளம் போட வைக்கக்கூடிய வகையில் காதுகளுக்கு இரைச்சலான இசையுடன் கூடிய இந்த புதிய பாடல்களை தான் இப்போ தனியார் பேருந்தில் அதிகமாக வந்து ஒலிக்க விட்டு வராங்க. தனியார் பேருந்தில் அதிகமான இந்த பாடல்களை ஒலிக்க விட்டு அதிக வேகமாக வந்து அவங்க பயணம் செஞ்சுட்டு வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தனியார் பேருந்தில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு ஒரு எரிச்சலை தான் ஏற்படுத்துது. அதே போல தான் வந்து திண்டிவனத்திலிருந்து காஞ்சிபுரத்துக்கு தனியார் பேருந்துவான நாராயணமூர்த்தி பேருந்தில் பயணம் செஞ்சுட்டு இருந்த நீதிபதிக்கும் வந்து எரிச்சலை ஏற்படுத்துது. என்ன இவ்வளோ சவுண்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் கூட வந்த அவருடைய உதவியாளர்கிட்ட கண்டக்ட் நடத்துனரை கூப்பிட்டு சவுண்டை கொஞ்சம் குறைக்க சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவருடைய உதவியாளரும் வந்து அந்த பஸ்ஸில் பஸ்ஸில் வந்து செம கூட்டமாக இருந்திருக்கு. அந்த கூட்டத்துலேயும் நடத்துனர் அழைச்சி இந்த மாதிரி சவுண்டு ஏன்பா இவ்வளோ வச்சுருக்க, கொஞ்சம் குறைப்பா அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதியுடைய உதவியாளரும் சொல்லியிருக்காரு. ஆனால் அதை வந்து அந்த பேருந்து நடத்துனர் வந்து ஒரு பொருட்டாகவே எதுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்னடா நம்ம இவ்வளோ சொல்லி அவன் கேட்கவே இல்லை அப்படின்னு மறுபடியும் வந்து நீதிபதியான செம்மல் வந்து என்னுடைய உதவியாளர் சொல்லி குறைக்க சொல்லுங்கள் அப்படின்னு திரும்பவும் சொல்லியிருக்காரு. அப்போது திரும்பவும் அந்த உதவியாளர் வந்து நடத்துனரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி சவுண்டை குறைங்க அப்படிங்கிற சொல்லி விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை வந்து ஓட்டுநருடைய கவனத்துக்கும் கொண்டு செஞ்சிருக்காரு. ஆனால் ரெண்டு பேருமே வந்து சவுண்டெல்லாம் குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவன் என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி அலட்சியமாக அந்த விஷயத்தை வந்து அலட்சியப்படுத்திட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. பாட்டையும் வந்து குறைக்கிற மாதிரி தெரியல. ஒரு அரை மணி நேரமாக இந்த பாட்டு சத்தத்தால் அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிருக்கார் நீதிபதி. ஒரு வழியாக வந்து அவர் இறங்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்துட்டார். அவர் ஸ்டாப்பில் இறங்கின உடனே அவருடைய ஆக்ஷனில் வந்து இறங்கியிருக்காரு. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, காஞ்சிபுரம் போக்குவரத்து காவல்துறைக்கு உடனே ஃபோனை போட்டிருக்காரு. ஃபோனை போட்டு இந்த மாதிரி நான் நாராயணமூர்த்தி தனியார் பேருந்தில் வந்துக்கிட்டு இருந்தேன், திண்டிவனத்திலிருந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து இறங்கிட்டேன். அந்த பேருந்தில் அதிகமான சத்தம் பாட்டு கேட்டுகிட்டே பாட்டை வந்து அதிகமான சத்தத்தை வச்சுட்டு பயணிகளுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டே வராங்க, அது என்ன ஏதுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஆக்ஷனில் இறங்கியிருக்காரு. அவர் ஃபோன் பண்ண அடுத்த நிமிஷமே வந்து அவர் சொன்ன இந்த புகாரின் பேரில் அடுத்த ஸ்டாப்பில் தயாராக வந்து போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் சுரேஷ் வந்து அந்த பேருந்தை வந்து நடுவழியில் நிறுத்தியிருக்காரு. காஞ்சிபுரம் மூங்கில் மண்டபம் அருகே அந்த நாராயணமூர்த்தி பேருந்து நடுவழியில் நிறுத்திட்டு அவர் வந்து உள்ளே ஏறி அதிக சத்தத்துடன் ஏன்யா பாட்டை வந்து ஒலிக்க விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
அப்போது நீங்கள் ஏன் இப்படி அதிகமாக கேட்டதுக்கு ரெண்டு பேருமே திரு திருன்னு முழிச்சிருக்காங்க. சத்தத்தை நீங்கள் வந்து அதிகமாக ஒலிக்க விட்டதால் உங்களுக்கு நான் பத்தாயிரரூபா ஃபைன் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்பாட்லேயே வந்து பத்தாயிரரூபா வந்து ஃபைன் போட்டிருக்காரு. உடனே உடனே அந்த பேருந்துடைய நடத்துனரும் டிரைவரும் போய் கெஞ்சிருக்காங்க. சார் சார் இந்த மாதிரி ஃபைன்லாம் போடாதீங்க சார், நாங்கள் குறைச்சிட்றோம் அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீதிபதி சொன்னார், அப்போவே நீங்கள் குறைச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எது நீதிபதியா? ஆமாம், காஞ்சி திண்டிவனத்துலேருந்து வந்தார், அவருடைய உதவியாளர்கிட்ட சொல்லி ரெண்டு தடவை அவங்ககிட்ட வந்து சவுண்டை குறைக்க சொல்லியிருக்காரு. நீ வந்து அதை கண்டுக்காமே அலட்சியப்படுத்தியிருக்க. அவர் உடனே அவர் ஸ்டாப்பில் இறங்கிட்டு உடனே எங்களுக்கு ஃபோன் அடித்து இப்போ என்ன ஏதுன்னு பாருன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னோடனே, ஐயோ சவுண்டை குறைக்க சொன்னது நீதிபதியா, நீதிபதியாக வந்து தனியார் பேருந்தில் ட்ராவல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து தூக்கி வாரி போட்டுச்சு. உடனே வந்து காவல் ஆய்வாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த டிரைவர் முன்னாடியே வந்து ஃபோன் பண்ணி நீதிபதி கிட்டே பேசுகிறாரு. சார், நீங்கள் சொன்ன புகாரில் நான் ஆக்ஷன் எடுத்துட்டேன் சார், இந்த மாதிரி நான் வந்து ஒரு பத்தாயிரரூபா ஃபைன் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நீதிபதி கிட்டே பேசுகிறாரு. உடனே டிரைவர்கிட்ட டிரைவரும் கொஞ்சம் சார் கொடுங்க சார், நானும் கொஞ்சம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து டிரைவர் வாங்கி பேச ஆரம்பிக்கிறாரு. சார், நீங்கள் வந்து நீதிபதினு தெரியாது சார், மன்னிச்சுங்க சார், மன்னிச்சுங்க சார், எனக்கு என்ன எங்கிட்ட நீங்கள் சொல்லியிருந்தால் நான் பாட்டே ஆஃப் பண்ணியிருப்பேன் சார், நீங்கள் சொன்னது எனக்கு தெரியாது சார், தெரியாது சார் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. என்னிடம் சொல்லியிருந்தால் நான் வந்து கண்டிப்பாக பாட்டை நிறுத்தியிருப்பேன் சார் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு, கெஞ்சி பதறாரு. உடனே நீங்கள் ஃபோனை காவல் ஆய்வாளர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து நீதிபதி கொடுக்க சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு மூல காரணமாக இருந்த நடத்துனரோ தனக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த விதமான சம்மந்தமே இல்லாத மாதிரி பச்சை புள்ள மாதிரி அப்படியே ஒதுங்கி நின்று என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தூரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்கார், விழித்துக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து ஃபோன் பேசிட்டு இறங்கும் போது நடத்துனரை கூப்பிட்டு போக்குவரத்து காவலரான போக்குவரத்து காவலரான சுரேஷ் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, பயணிகள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களுக்கு கொஞ்சம் மதிப்பளிஞ்சு காது கொடுத்து கேளுங்க, அந்த மாதிரி நீங்கள் செயல்படுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு புத்திமதி சொல்லிட்டு அவர் இறங்கியிருக்காரு. இதனால் திகைத்து போன அந்த பேருந்துடைய ஓட்டுநரும் நடத்துனரும், பாட்டு சத்தத்தை குறைக்க சொன்னது நீதிபதி எங்களுக்கு தெரியாது சார், இனிமேல் நாங்கள் வந்து பயணிகள்கிட்ட நாங்கள் கனிவாகவும் கவனமாகவும் நடந்துக்கிறோம், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி உறுதி அளிச்சிருக்காங்க. நீதிபதியுடைய இந்த செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.